கனடாவில் ஒன்டாரியோ மாகாணத்தில் எரிபொருளுக்கான வரியினை நிரந்தரமாக நீக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனேடிய வரி செலுத்துவோர் ஒன்றியத்தினால் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் இவ்வாறு வரி குறைப்பு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வரி குறைப்பு ஊடாக கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் ஒரு குடும்பம் சுமார் $900 சேமித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு எரிபொருளுக்கு வரிச்சலுகை அளிக்கப்பட்டது. ஒன்டாரியோ மாகாண அரசாங்கம் இந்த வரிச்சலுகையினை திறந்துள்ளது. இந்த வரிச்சலுகை காரணமாக பெட்ரோல் மற்றும் டீசலின் விலைகள் குறைக்கப்பட்டன. அதன் பின்னர் அதற்கடுத்த ஆண்டிலும் எரிபொருளுக்கான வரி விதிப்பு ரத்து செய்யப்பட்டது. இதனால் எரிபொருட்களின் விலை ஓரளவு குறைவாக காணப்பட்டது. இந்த வரிச்சலுகையினை நிரந்தரமாக வழங்க வேண்டும் என்று கனேடிய வரி செலுத்துவோர் ஒன்றியம் கோரிக்கை விடுத்துள்ளது. எவ்வாறாயினும் கார்பன் வரி அதிகரிப்பு எரிபொருள் விலைகளில் தாக்கத்தை செலுத்தும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.